வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
முருகா சரணம். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாது. ஓம் முருகா போற்றி. நாம் இன்று கந்த சஷ்டி வரலாறு பற்றி காண்போம். இந்த கந்த சஷ்டி விரதம் ஆறு நாட்கள் கொண்டாடப்படுகின்றது. ஆறாவது நாள் முடிவில் ஏழாம் நாள் அன்று சூரசம்ஹாரம் செய்து மறுநாள் முருகன் வள்ளியை மணமுடிக்கின்றார், திருமண கோலத்தில் காட்சியளிக்கின்றார். இந்த முருகப்பெருமான் தேவர்களையும் மக்களையும் மிகவும் மோசமான முறையில் துன்பம் செய்து கொண்டிருந்த சூரபத்மனை வதம் செய்வதற்காக சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து தோன்றியவர் முருகனாவார். இந்த சூரனை அழிப்பதற்காகவே எடுக்கப்பட்ட ஒரு அவதாரம் முருகப்பெருமானின் அவதாரம். இந்த முருகப்பெருமானின் அவதாரத்தை ஆறு நாட்களில் நாம் பார்ப்போம். முருகன் ஸ்தலங்களாக அவர் சென்று அமர்ந்த இடங்களாக அறுபடை வீடுகளை பற்றி நாம் இன்று காண்போம். திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி மற்றும் பழமுதிர்ச்சோலை ஆகும். இந்த ஆறும் அறுபடை வீடுகளாக அனைவராலும் கொண்டாடப்படுகின்றது. இந்த அறுபடை வீடுகளையும் சென்று பார்ப்போமா? முருகா சரணம்.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே. ஞான கந்தனுண்டு கவலை இல்லை மனமே.
நாளாக நாம் சென்று பார்க்க இருப்பது அறுபடை வீடுகளில் ஒன்றான மிகவும் புகழ்பெற்ற முருகப்பெருமானின் திருப்பரங்குன்றமாகும். இந்த திருப்பரங்குன்றம் என்பது ஒரு மலையை குடைந்து அமை அமைவிக்கப்பட்ட ஒரு திருத்தலமாக கருதப்படுகிறது. இது மதுரையிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலையில் திருப்பரங்குன்றம் என்ற மலையில் அமைந்துள்ள ஒரு முருகனின் ஸ்தலமாகும். இது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடமாகவும் கருதப்படுகின்றது. இங்கு முருகன் திருமண கோலத்தில் காட்சி தருகிறார்.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே. ஞான கந்தனுண்டு கவலை இல்லை மனமே.
தேவர்களின் துயர் களையப்பெற்ற பின் இந்திரன் முருகனுக்கு நன்றி கடனாக தனது மகள் தெய்வ யானையை முருகனுக்கு திருமணம் செய்ய விரும்பினார். முருகன் தெய்வ யானையை மணம் புரிந்து மணக்கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சி தந்து அங்கு அருள்பாலிக்கின்றார். இந்த இடம் திருப்பரங்குன்றமாகும்.
நீலகண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி, நீலகண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி, நிருதர் குலத்தை அழித்த நிர்மல முருகா, நிருதர் குலத்தை அழித்த நிர்மல.
சரவண பொய்கை. இத்திருக்கோவிலில் முக்கியமாக சரவண பொய்கை அமைந்துள்ளது. இந்த சரவண பொய்கை முருகனின் கையில் அமைந்துள்ள வேலினால் உருவாக்கப்பட்டது என ஒரு வரலாறு உண்டு. இந்த பொய்கையை கண்டாலும் பொய்கையில் நீராடினாலும் நமது பாவங்கள் அனைத்தும் கலைந்து நமக்கு ஒரு முக்தியை தரக்கூடிய ஒரு புனித நீராக இது கருதப்படுகின்றது. இந்த கோவிலில் குடும்ப சமேதராக இந்த திருக்கோவிலில் கருவறையில் முருகன் அமைந்திருக்கின்றார். மற்ற கோயில்களைப் போல் அல்லாமல் இந்த திருக்கோயிலின் கருவறை மிக பிரம்மாண்டமான முறையில் அமைக்கப்பட்டு இந்த கருவறையில் ஐந்து தெய்வங்களுடன் முருகன் அவர்களுக்கு அருள்பாலிக்கின்றார்.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே. ஞான கந்தனுண்டு கவலை இல்லை மனமே.
முருகப்பெருமானை அடுத்து கோவில் கொண்டு பாறையின் மையத்தில் அன்னை மகிஷாசுர மர்தினியின் திருவுருவம் காணப்படுகின்றது. அன்னையை அடுத்து மற்றொரு புதல்வர் கற்பக விநாயகரின் திருவுருவையும் இங்கு காணலாம். கருவறையின் இடதுபுறத்தில் கிழக்கு நோக்கியவாறு மலையின் குடைந்து சக்தியகிரீஸ்வரர் என்னும் திருப்பெயர் கொண்டவராய் சிவபெருமான் லிங்க திருமேனியுடன் விளங்குகின்றார்.
வேலவனே என்று தினம் வேண்டிடும் அடியவர்க்கு, வேலவனே என்று தினம் வேண்டிடும் அடியவர்க்கு வேண்டுவரம் தந்திடுவான் பாருமே. முருகா வேண்டு வரம் தந்திடுவான் பாருமே.
முருகப்பெருமான் தெய்வ யானையை மணமுடித்து திருமண கோலத்தில் இந்த திருக்கோயிலில் காட்சி தருவதால் இங்கு திருமண வைபவங்கள் செய்து கொள்வது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. இங்கு மணி விழாவும் கொண்டாடுவார்கள்.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே.
கந்தனுண்டு கவலை இல்லை மனமே.
இத்திருத்தலத்தில் அன்னதானம் செய்வதன் மூலம் வாழ்க்கையில் பல செல்வங்களை பெற்று வளமுடனும் ஆரோக்கியத்துடனும் வாழ்வார்கள் என்பது ஒரு ஐதீகம். இல்லங்களில் தூய்மையான தயிர் அன்னம் செய்து இங்கு வரும் ஏழைகளுக்கு அன்னதானம் செய்வதன் மூலம் எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் அருளும் ஆசிகளும் கிடைக்கும் என்பது ஒரு ஐதீகமாகும். முருகப்பெருமானின் அருள் வேண்டி முருகனின் பாதங்களை பணிந்து அவர் அருள் ஆசியுடன் நாம் செல்வ செழிப்புடன் வாழ்வோமாக. மீண்டும் மற்றொரு திருத்தலம், அவருடைய அறுபடை வீடுகளில் ஒன்றான மீண்டும் ஒரு த திருத்தலத்தின் வரலாற்றுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே. ஞான கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே. ஞான கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே.